Hello everyone, welcome back to my channel. ஆக்சுவலாக நம்ம சேனலில் ப்ராப்பராக வீடியோ போட்டு ஆல்மோஸ்ட் 2 வருஷத்துக்கிட்ட ஆச்சு. இதுக்கான ரீசனை சொல்லி நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. பட் இனிமேல் நம்ம சேனலில் எதை மாதிரிப்பட்ட வீடியோஸ்லாம் வரும், ஸோ எதை மாதிரிப்பட்ட வீடியோஸ் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோன்றதை பற்றி இதில் ஒரு ஷார்ட் இன்ஃபர்மேஷன் உள்ள வீடியோ தான் பார்த்தீங்கன்னா இது. ஸோ சின்ன வயசுலேருந்து எனக்கு வைல்ட் லைஃப்னால் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஸோ இதுதான் நான் பெட்ஸ் வளர்க்குறதுக்கு காரணமாக இருந்தது. பெட்ஸ் அப்புறம் பிளான்ட்ஸ், ட்ரீஸ் எல்லாத்துலேயுமே நல்லா இன்ட்ரெஸ்ட். ஸோ இப்போ வந்து நான் வைல்ட் லைஃப்பில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். கரண்ட்லி எங்கே இருக்கேன்னா, நம்ம jungle புக் ஸ்டோரி ஆர் படம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி, ஸோ இந்த இடத்த பேஸ் பண்ணி தான் அந்த ஒரு ஸ்டோரி எடுத்திருந்தாங்க. ருட்யார்ட் கிப்ளிங். ஸோ தான் அவங்க அந்த ஸ்டோரியோட ஆத்தர். அண்ட் ஸோ அந்த மூவிஸில் வரக்கூடிய அனிமல்ஸ் எல்லாத்தையுமே பார்க்குறதுக்கான ஒரு இடத்துல தான் நான் இருக்கேன். ஸோ ப்ராபப்ளி நீங்களும் அந்த அனிமல்ஸ் எல்லாமே நம்ம வீடியோ மூலமாக பார்ப்பீங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வீடியோஸ் வரும். அண்டு இது மாதிரி பெரிய வீடியோஸ்லாம் வராது, ஷார்ட்ஸ் போட ட்ரை பண்ணுவேன். ஆக்சுவலாக சின்ன சின்ன கிளிப்ஸ் அந்த மாதிரி ப்ரீவியஸாக கொஞ்சம் வீடியோஸ்லாம் ஷூட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் போடுறேன். ஆக்சுவலாக இங்கே கிளைமேட் ரொம்ப கோல்டாக இருக்குது. ஸோ ஆக்சுவலாக நான் ஸ்வெட்டர்லாம் போட்டுட்டு தான் இருக்கேன். அண்ட் சுற்றி பார்த்தீங்கன்னா ட்ரீஸ், பேர்ட் சவுண்ட்ஸ். அண்ட் இனி போக போக வீடியோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அனிமல்ஸ்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ கீப் வாட்சிங்.